அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. ஆன்மநேய சான்றோர் பெருமக்களை, சுத்த சன்மார்க்க பெருந்தகையாளர்களை வள்ளலார்தாசன் வணங்கி மகிழ்கின்றேன். இப்பொழுது இந்த சன்மார்க்க சித்தி, சன்மார்க்க சித்திங்கிறது தான் முத்தேக சித்தி. எல்லாருக்கும் சன்மார்க்கிகளுக்கு தெரிஞ்சது தான். நான் இப்போ பேசுகிறதெல்லாம் சுத்த சன்மார்க்கிக்கு தான் பேசுகிறேன். சாதாரணமாக சுத்த சன்மார்க்கமே தெரியாதவங்களுக்கு இதை பேசி பிரயோஜனம் இல்லை. அவர்கள் சுத்த சன்மார்க்கம் வேண்டும் என்று விரும்பி பயணித்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த கருத்தை பகிர்ந்து கொள்கிறேன். என்னுள்ளே விளைந்த கருத்தை பகிர்ந்து கொள்கிறேன். இது சரிதானா? நான் இப்படி நினைக்கிறேன், இதுதான் சரின்னு நினைக்கிறேன். இதுக்கு ஆதாரத்தோடு நான் நினைக்கிறேன். அதை தான் உங்கள்கிட்ட பகிர்ந்து கொள்கிறேன். இப்போ இந்த உடம்பு எப்படிப்பட்டதுன்னு ஒரு பாட்டை சொல்லி இந்த சித்தியை பெறுறது சொல்லியிருக்காங்க. நான் கீவேடுன்னு சொன்னேன்னா சில பாடல்கள் முக்கியமாக வழிகாட்டுதல் பாடல்கள் இருக்கு. எல்லாத்தையும் படிக்கணும், படிக்கிறத பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் சிலத்தை படித்து அதன்படி நடக்கிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும், அதுதான் முக்கியம். அது இப்போ பொத்திய மலப்பிணி புழு குறும்பைதான் சித்தியல் சுத்த சன்மார்க்க சேர்ப்பினால் நித்தியமாகி நிகழும் என்பது சத்தியம் சத்தியம் சகத்துள்ளீர்களே. இதோ 4 வரி பாட்டு போதாதா? எவ்வளவு அழகாக இதில் சொல்லிவிட்டாங்க. இந்த உடம்பு என்னென்னத்தை பொத்தி வச்சிருக்கு? மலம், பிணி, புழு. அதான் பொத்திய மல பிணி புழு குரம்பை. குரம்பைனா உடம்பு. குரம்பை தான் சித்தியல் சுத்த சன்மார்க்க சேர்ப்பினால். இந்த சித்தியலை கொடுக்கக்கூடியது சுத்த சன்மார்க்கம். அந்த சுத்த சன்மார்க்க சேர்ப்பினால் நித்தியமாகி நிகழும் என்பது சத்தியம் சத்தியம் சகத்துள்ளீர்கள். உலகத்தில் உள்ளவர்களே இது சத்தியம்னு சொல்லிட்டு அந்த சித்தியல் சுத்த சன்மார்க்க சேர்ப்புக்கு தான் இதையெல்லாம் நமக்கு காட்டி விட்டுட்டு போயிருக்காங்க, எடுத்து காட்டி வைத்து விட்டு சென்றிருக்கிறார்கள். அதனால் அந்த சன்மார்க்க வழி வழிபாடு, சன்மார்க்க வழியிலே அதை அந்த சபையை தன்னுள்ளே கொண்டு வருவதற்கு பரோபகாரம் என்ற உபகார சக்தியோடு முயற்சி செஞ்சு நாம் அடையணும் என்பதை வள்ளலார் மிகவும் எளிமையாகவும் சரியாகவும் சுட்டி சென்றிருக்கிறார்கள். எவ்வளவு தெரியாம தான் இருந்து போச்சு.
எனக்கு இப்போ தான் தெரியுது. இது ஒரு வருஷத்துக்குள்ளே தான் இந்த நிலையை நான் ஊன்றி பார்த்து இப்படி சேர்க்கணும்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி. அதனால் இது சரிதானா என்று நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். நாம் இந்த வகையிலே பயணித்தால் இந்த சன்மார்க்க சித்தியை பெற முடியுமா? ஏன்னா அந்த சேர்ப்பினால் சன்மார்க்க சித்தியை பெறலாம்னு சொல்கிறார். இந்த மழைப்பிணி குறும்பை தான் சித்தியல் சுத்த சன்மார்க்க சேர்ப்பினால் நித்தியமாகி நிகழும் என்பது, இந்த நித்திய தேகம் கிடைக்கும் என்பது சத்தியம் என்று சொல்கிறார். அதற்கு இந்த ஞான சபை நமக்கு ஒரு வழிபாட்டு படி, அதை உபயோகப்படுத்தி அந்த சத்திய ஞான சபையை தன்னுள்ளே காணுவதற்கு நாம் முயற்சி கொள்ள வேண்டும். அந்த சத்திய ஞான சபை தன்னுள்ளே வருவதற்கு இறைவன் அருள் சித்திக்க வேண்டும். அந்த இறை அருள் சித்திப்பதற்கு பரோபகாரத்தை நாம் கடைபிடிக்க வேண்டும். பரோபகாரத்தை கடைபிடிப்பு என்பது நாம் உணர்விலேயே கொண்டு வரோம். அதுக்கு பெரிய பொருள் வேணுமையா, நான் எங்கே போகிறது அப்படின்னு எல்லாம் வேண்டியது. பொருள் இருக்கிறவங்களும் செய்யலாம், இல்லாதவங்களும் செய்யலாம். அது உணர்வு தான், உணர்வு தான். அந்த உயிர்களினுடைய துன்பத்தை தன் துன்பமாக உணர்வதுதான். உணர்ந்து அதை போக்க வேண்டும். போக்குவதற்கு நமக்கு வழி இருந்தால் போக்கலாம், இல்லைன்னா நாம் இறைவனிடம் பிரார்த்தித்து கொள்ளலாம். அந்த பாட்டு தான் நான் வழிகாட்டு பாட்டுதெல்லாம் அந்த வாடிய பயிரை சொன்னேன். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன், வீடுதோறு இறந்து பசியாராத அயர்ந்த வெற்றரை கண்டுளம் துடித்தேன், நீடிய விழியால் நெருங்குகின்றோரை நேருளக் கண்டு நான் துடித்தேன், ஈடின் மாணிகளாய் நெஞ்சு இளைத்தவர் தனை கண்டு இளைத்தேன். எல்லாம் உணர்வு தான் வருது பாருங்க. வாடினேன், இளைத்தேன், பதைத்தேன், துடித்தேன், எல்லாம் உணர்வு தான். அந்த உணர்வு தான் நம்மை மேலேற்றும். அந்த உயிர்கள் படும் துன்பத்தை தன் துன்பமாக உணர்ந்து அதை போக்குதல். அதான் ஒவ்வொருத்தரும் நம்ம தர்மசாலை பணம் கட்டணுமானா அது தேவையில்லை. நாம் ஒவ்வொருவரும் தர்மசாலையாக இருக்க வேண்டும் என்ற முத பதவியிலேயே சொன்னேன். நம்மால் முடிந்தவரை அதை போக்குவதற்கு நாம் கண்ணிலோ கருத்திலோ பட்ட பொழுது அதை போக்குவதற்கு நாம் முயல வேண்டும். அந்த உருக்கம் நம்மிடையே ஏற்பட வேண்டும். இந்த பரோபகாரம் நம்ம அந்த எண்டகு சிற்றம்பலத்தை எந்த அருள் பெறுவதற்கு உதவி செய்யும், நம்ம அழைச்சிட்டு போவோம் அப்படின்னு வள்ளலார் சொல்லியிருக்கார். அதைத்தான் நான் சொல்லுவேன். நாம் எல்லோரும் அதை கடைபிடிச்சு பார்ப்போம். அந்த சபை எனது உள்ளம் என்று, சபை எனது உளம் என தான் அமர்ந்து கொள்வதற்கு நாம் இடம் கொடுப்போம். அதனால் வள்ளலார் ஒரு திரும்ப யாரையும் ஆண்டவனை தேடிட்டு போனதாகவே சொல்லலை. வலிய வந்து தான் நீ என்கிட்ட சேர்ந்தேன்னு சொல்கிறார். நான் இருக்கும் குடிசையிலே வலிந்து நுழைந்து நல்லதிரு அமுதம் நல்கியது அன்றியும் என் ஊனிருக்கும் குடிசையிலும் உவந்து நுழைந்து உள்ளமெனும் சிறு குடிசை உள்ளும் நுழைந்தனையப்ப. எல்லாம் அவராக வந்து தான் சேர்ந்தார்னு சொல்லுவார். இந்த நினைவு நமக்கு இருக்கும் பட்சத்தில் அது அதுவாக வந்து சேரும், சேர வேண்டும். அதுதான் அவர் சொல்றார். நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே நிறைந்து நிறைந்து ஊற்றெழும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்து அருளமுதே நன்னிதியே ஞான நடத்தரசே என்று வணைந்து வணைந்து ஏத்துதும். அது அதோட சேர்த்து அப்போ அது வரும் என்று சொல்லுகிறார். இதுக்கு காசோ பணமோ தேவை, நாம் உள்ளமும் உணர்வும் மனமும் தேவை என்பதுதான் முக்கியம். எனவே இந்த பதிவை இத்தோடு நிறைவு செய்கிறேன். அடுத்த பதிவை வேறொரு நிலையிலே காண்போம். நன்றி, வணக்கம்.